முதியோர் மருத்துவர் கேளுங்கிற நிகழ்ச்சியில் மறுபடியும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வார வாரம் கொஷின்ஸ் வந்துகிட்டே இருக்குது. இப்போ கொஞ்சம் அதிகமாக வந்துட்டு இருக்கு. என்னன்னு பார்ப்போம். டாக்டர் ஐயா, நான் சென்னை விருகம்பாக்கத்தைச் சேர்ந்த சீனிவாசன், வயது 64 ஆகிறது. தயவு செய்து எனது பின்வரும் சந்தேகங்களை தெளிவுபடுத்துங்கள். சமீபத்தில் எனக்கு ஒரு வகை புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டது. அந்த எந்த புற்றுநோய் சொல்ல அவர் கண்டறியப்பட்டது. GISTக்காக மருத்துவமனையில் OP சிகிச்சை அளிக்கப்படுகிறது. கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் அது மட்டும் அளித்தார். இப்போ என்ன டவுட்னா, நண்பர்கள் உறவினர்களும் ஆயுர்வேத மருந்து எடுத்து சொல்கிறார்கள். 1. 2, நான் 2 மருந்துகளையும் சேர்ந்து எடுத்துக்கொள்ளலாமா? ரெண்டாவது, சார் ஏதாவது சிகிச்சை முறையை நீங்கள் பரிந்துரை செய்ய முடியுமா? மூணாவது, நான் உங்களை வந்து ஆலோசிக்கலாமா? 4 கொஸ்டின் கேட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட்டில் வந்து ஒரு எந்த டாக்டர் போனாலும் ஒரு முழு நம்பிக்கையோடு போகணும். ட்ரீட்மெண்ட் டிபெண்ட்ஸ் ஆன் பண்ணி ஒரு கான்ஃபிடன்ஸ். நீங்கள் அலோபதி போயிட்டீங்க, டயக்னோஸ் பண்ணிட்டாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வரீங்க, தொடர்ந்து கண்டினியூ பண்ண தான் பண்ணுறது. ஏன்னா கேன்சர் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து போகிற நோய் கிடையாது. அது என்ன டைப்பான கேன்சர், நீங்கள் எந்த ஸ்டேஜில் போயிருக்கிறீங்க, எந்த மருந்து எடுத்து, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதனால் அவர் டாக்டர் இதெல்லாம் டவுட்டு பூரா கேளுங்க அவர்கிட்ட. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் சார், எனக்கு இம்ப்ரூவ் ஆகும் ஆகாது டீட்டெயிலாக கேளுங்க. இதுவும் டாக்டர் மாற்றிடக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு நான் அலோபதி எல்லா மாற்று சிகிச்சைகளுக்கும் மருந்து உண்டு. ஒவ்வொரு மாற்று சிகிச்சைக்கும் ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டுக்கு இம்ப்ரூவ் பண்ணலாம். அதனால் மருத்துவத்தை கடைசி நம்பி போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஒரு சான்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஆயுர்வேத மருந்து எடுக்கலான்னு கேட்டுக்கிறீங்க. இப்போ 2 மருந்து ஒரே நேரம் எடுத்துக்கூடாது. ஏன்னா அதுக்குள்ள சைடு எஃபெக்ட்ஸ் வரலாம், பக்க விளைவு இருக்கலாம். இதனால் உங்க நோயோட தீவிரம் கூட ஆக வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு மருத்துவ முறையை எடுத்துக்கிட்டு ஏதோ ஒரு டாக்டர் நல்லா கன்சல்ட் பண்ணிட்டு முடிஞ்சவர்களும் அவர் நம்பிக்கையோடு போனீங்கன்னா கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் எடுத்து சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு கேன்சர் பேஷண்டால it is better see cancer specialist, oncologist பார்க்குறது பெட்டர். நான் முதியோர் மருத்துவரை பார்த்துட்டு உங்கள் ஜென்ரலாக அதிகம் சொல்ல முடியாது. பட் இந்த நேரத்தில் ஒரு நம்பிக்கையோட இப்போ என்ன மருந்து கொடுக்குறோம் அதே டாக்டருக்கு நேரில் போய் பார்த்து, சார் எனக்கு நோய் இருக்க, என்ன ஸ்டேஜில் இருக்குது, க்யூர் ஆகுமா, எவ்வளோ நேரம் டீட்டெயிலாக கேளு. அவர் கண்டிப்பாக எல்லாம் சொல்லுவார். அவர் சொல்கிற வழிமுறை நடந்து வந்தீங்கன்னாவே உங்களுக்கு நோய் குணமாயிரும். நீங்கள் தைரியமாக இருக்கலாம். வேறு எந்த மாற்று முறையும் வேண்டாம். நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது பூங்காற்று, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.